Hi மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சித்தேஸ்வரர் மலைக்கு தான் வந்திருக்கிறோங்க. எங்க கூட சேர்ந்து நீங்களும் ஏறலாம். இந்த பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, இந்த மலை தான் வந்து சித்தேஸ்வரர் மலை. பார்க்க வந்து சின்னதா இருந்தாலும் இது வந்து நம்ம ஏறி முடிச்சு காட்ட போறோம். இந்த மலைக்கு ஏறினதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட சொல்றோம். வாங்க போகலாம். ஆனா பார்க்கவே பயமா தான் இருக்கு.
One hour later.
நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன் இதான் மலை மேலே ஈஸியாக ஏறுவேன்னு. பட் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுனே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. உண்மையாகவே ப்ராக்டிஸ்லாம் இல்லாமல் யாருன்னு நினச்சா சத்தியமாக முடியாது. ஓரளவுக்கு மலையில் ஏறுறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏறுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஏறிட்டு இருக்கோம். உங்களுக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க போகலாம். மேலே உட்காந்து போகிறாங்க வர.
ஐயாயிரம் அடி ஹைட்ல இருக்கிற சித்தேஸ்வரர் தரிசிக்கத்தான் நாங்க குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறோம். ஹரியும் சிவனும் சேர்ந்திருக்கிற ஒரே தலமானது பாலமலை சித்தேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சா மட்டும் போக முடியாது. அந்த சிவபெருமானே நினைச்சால் மட்டுமே தான் நம்மனால இந்த கோவிலுக்கு போக முடியுங்க. காடு மலை கல்லு முள்ளுன்னு எல்லாமே தாண்டி அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலை அடைய முடியுங்க. குளிர் வெயில் மழைன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்காம எல்லாத்தையும் தாங்கிக்கிற ஒரு மனப்பக்குவம் வேணுங்க இந்த கோவிலுக்கு போகும்போது. ஸோ இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி போனோம், எந்த ரூட்ல போனோம்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எங்கள் ஊர் கோபி அப்படின்றனால நாங்கள் கோபியிலேருந்து போகிறதுக்கு ஒரு ரூட் சூஸ் பண்ணோம். அது என்ன அப்படின்னா கோபியிலேருந்து அத்தானி, அத்தானியிலிருந்து அந்தியூர், அந்தியூர்லேருந்து குருவரெட்டியூருங்க. ஸோ குருவரெட்டியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு அடிவாரத்துக்கே போயிடலாம். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா மணி வந்து சரியாக ஒரு மூணு மணி இருக்கும். நாங்கள் நைட்டு ஃபுல்லாக மலை ஏறிட்டு காலையில் சிவபெருமானை பார்க்கலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் பிளான் பண்ண டைமுக்கும் மலையோட அடிவாரத்துக்கு வந்து போய் சேர்ந்துட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம குருவரெட்டியூர் தாண்டி போயிட்டுருக்குறேங்க. இந்த மலை தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற போகிற மலைங்க. இப்போ நம்ம மலையோட அடிவாரத்துக்கே வந்து வந்துட்டோம். இந்த மலையோட அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஜீப் நிற்கும். நம்மள்கிட்ட கேட்பாங்க, ஜீப்பில் போகலாம் வரீங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. நாங்கள் இருந்துட்டு சாமிக்கு வேண்டுதல் வச்சுனால நாங்கள் நடந்தே வந்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி நடக்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரூட்டில் தான் வந்து நம்ம நடந்து போக போகிறோம். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்க்கறதுக்கு மலை சின்னதாக இருந்தாலும் அதில் ஏற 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 பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி போயிட்டே தான் இருக்கணும். மொத்தம் ஏழு மலைன்னு சொல்லுவாங்க. ஏழு மலையை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும்.
இதோ அங்கே பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா மலை. அந்த மலைக்கு தான் வந்து எல்லாரும் ஏறிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக என் கூட சேர்ந்து நீங்களும் ஏறலாம், மலையை பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். Let's come. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்தவங்க மூணு பேர் எங்களை விட்டு போட்டு அவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள போய் ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மலைக்கு தான் நடந்து போயிட்டு இருக்கிறோங்க. ஆல்ரெடி கீழே பார்த்தீங்கன்னா ஜீப்பெல்லாம் வந்து நிற்கிது. ஆனால் நாங்கள் ஜீப் வேணான்னு சொல்லி நடந்து போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில வந்து கால பைரவர் பொழைச்சிட்டு இருக்காரு. அவரை காட்டுற இருங்க. என் அம்மா பக்கத்தில் வருது. இப்போவே பார்த்தீங்கன்னா எங்க எல்லாத்தையும் விட்டு போட்டு இவங்க எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க. இருங்க காட்டுறேன் அந்த கும்பல் உங்கள்கிட்ட. இதோ எங்களுக்கு முன்னாடி வந்தவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க.
திருப்பி சூப்பர் ஸ்டார் பாரு. இவர் தான் ஆண்டவர்.
வாங்க போகலாம். ஆனால் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய கால பைரவர் நின்றுட்டு இருக்காரு. கொஞ்சம் உஷாராக தான் போகணும்.
இடது பக்கம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தோட்டம் இருக்குதுங்க. நடந்து போயிட்டு வராங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் வந்து நடந்து போயிட்டுருக்குறோம்.
கிரானைட் ஃபேக்டரி இருக்குது.
பாருங்க, பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது.
அவ்வளோதான். கிரானைட்
என்ன ஃபேக்ட்ரின்னு தெரியல.
கிரானைட் ஃபேக்டரிங்க.
இருங்க உங்களுக்கு பேக்ரவுண்ட் வியூ காட்டுறேன். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிட்டு இருக்கிறோம். அந்த மலையில் அங்கங்கே கம்பி மாதிரி நிற்க வச்சிருக்கிறாங்க. அது தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. போன டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது அடிவாரத்திலே வந்து இருட்டாயிருச்சு.
ஆர்எஃப் ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட் எழுதியிருக்கா பார்த்துக்கோங்க.
இந்த டைம் சரி இதுக்காகவே நம்ம நேரமாக கிளம்பலாம் அப்படின்ட்டு ஏறிட்டு இருக்கிறோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு வந்து என்ட்ரி ஆகுது. இருங்க காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. ஃபாரஸ்ட்லேருந்து இந்த செக் போஸ்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. கீழே வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகர் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு மேலே ஏறிக்கலாம்.
இது ஸ்டாண்ட் நிற்க.
அதே மாதிரி முதல் வருஷம் யார் வந்தாலும் இந்த கோயிலுக்கு அவ்வளோ டிஸ்ட்ரிக்டாக சாமிக்கெல்லாம் தேங்காய் காட்டிட்டு அவங்கள கூட ஒரு ஆளுங்க தேங்காய் காட்டி உடைக்கணும். இதில் நீ சொன்ன மாதிரி உடஞ்சிச்சா?
எல்லார் கையிலயும் வாங்க தேங்காய் சாப்பிட்டு மேலே ஏறி நடந்து போகலாம். இனிதான் ட்விஸ்டே ஆரம்பம். ஆனா இதுல ஒரு மலை இருக்குங்கண்ணா, செங்குத்தா இருக்கும். ஒரு இடம் மட்டும் இப்படி செங்குத்தா இருக்கும், ஏறுறதுக்குள்ள நாக்கு தள்ளிரும்.
இப்போது மலையில் ஏறும்போது தான் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்க. இப்போ சடனாக வந்து மழை வருது அப்படின்னா நம்மளால் வந்து மலையில் ஏறுறதே ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் வந்து சறுக்கி சறுக்கி விடும். இப்போ மலையில் ஏறும்போதே காலை வந்து கிரிப்பாக வச்சு நடந்து ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிறோம் அப்படின்றனால எங்களால் நடக்க முடியறதில்ல. ஆனால் எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்களாம் செம்ம ஸ்பீடாக நடந்து போயிட்டாங்க. அப்புறம் போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெருமாள் கோவில் இருந்துச்சுங்க. அவங்களே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம்.
கீழ இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வந்திருப்போம்.
போந்தா தூக்கி போடுறா
அதுக்கே வந்து பயங்கரமா வேர்த்து கொட்டுது. எப்படி இந்த மலையில ஏற போறோம்னு தெரியல.
போனதான். வா வா வா, ஒரு ஒரு ஒரு
அந்த மாதேஸ்வரனோட அருள் இருந்தா ஏறிடலாம். வாங்க.
நாங்கள் மலையில் ஏறுறதுக்கு ஒரு ஆறு மணிக்காட்ட ஸ்டார்ட் பண்ணோம். நடந்து போய்கிட்டே இருக்கிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் கோவில் மட்டும் வந்த மாதிரி இல்லைங்க. ஆனால் ஒன்று தெளிவாக தெரியும், என்ன அப்படின்னா ஆறு மணிக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம அஞ்சாவது மலையை ரீச் பண்ணால் ஒரு மணி ஆயிரும் அப்படின்றது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. ஸோ அதனால் வந்து சிவபெருமானை கும்பிட்டு மனசுலையும் நினச்சிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு கோஷம் எழுப்பிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் ஒன்று வந்துச்சு. அங்கங்கே நின்று ஒதுங்கி ரூட் கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்குங்க.
ம் கோயிலுக்கு போகிறவங்க
போங்க, கீழே பார்த்து போங்க. மேலே இங்கே இது பார்த்தீங்கன்னா அப்புறம் கீழே விழுந்துருவீங்க. தேவி ஓரத்தில் போனீங்கன்னா முன்னாடி.
சரிண்ணா. அப்பா சாத்தியம் நினைச்சு கூட பார்க்கல. போன வருஷம் கூட இதை ஏறிட்டோம். இந்த வருஷம் ரொம்பவுமே இருக்கு.
யோபா, நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன் இதான் மலை மேலே ஈஸியாக ஏறுவேன்னு. பட் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. உண்மையாகவே ப்ராக்டிஸ்லாம் இல்லாமல் யாருன்னு நினச்சா சத்தியமாக முடியாது. ஓரளவுக்கு மலையில் ஏறுறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏறுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஏறிட்டு இருக்கோம். உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க போகலாம்.
நான் கைக்கு மட்டும் கொஞ்சம் வாங்க.
ரோடு தெரியுதுங்களா? வெளிச்சமே தெரியாது. டார்ச் அடிச்சு தான் போகிற மாதிரி இருக்குது.
இந்த ஒரு பேய் படம் வச்சுருக்கீங்களா?
ஒன்றுமே தெரியல.
அது என்ன படம்?
தெரியலையே செய்படம்.
இந்த பேச்சு அந்த
ஆமாம், ஏன் இதுக்கே மூச்சு வாங்குது. நீ எத்தனை மலை இருக்குது?
ஒரு அஞ்சு மலை தான் இருக்குது.
அஞ்சு மலை.
பார்த்துக்குதா மாட்ட முடியா?
நானே
வாங்க காய் போகலாம். மாதத்துக்கு ஒரு முறை. அடுத்த முறை போகும்போது நீங்களும் வாங்க. யாரெல்லாம் வரங்க முன்னாடியே சொல்லிடுங்க. அடுத்த அமாவாசைக்கு எல்லாரும் போகலாம். பரவாயில்ல சார்.
அப்புறம் நீங்கள் பாரு.
இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் பக்கம் நடந்து வந்திருக்கோம். தீபிக்கு வேறு வயிற்று பசியின் காரணமாக நாங்கள் உட்காந்துட்டோம். சாப்பிட்டு ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு எட்டரை வரைக்கும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சுன்னா ஷார்ப்பாக ஒன் ஓ கிளாக்கு அந்த அஞ்சாவது மலைக்கு ரீச் ஆகலாம்.
ஆமா, சாப்பிட்டு பொறுமையா போய்க்கலாம்.
நம்ம எதிர்பார்த்த அஞ்சாவது மலைக்கு அங்கே போய் படுத்து தூங்கிட்டு காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் ஷார்ப்பாக எழுந்திரிச்சு கிளம்பிடலாம். எல்லாம் உங்களுடைய முடிவு என்ன?
ஓகே டன்.
ஓகேவா?
என்னுடைய முடிவா? எப்படி நடந்து நடந்தே போயிட்டு இருக்கலாம்.
சாப்பிட்லாமா? ஓகே. ஏன்னா அவங்க லேடிஸ் நம்ம கேங்கில் அவங்க ஒன்று தான். சரி, அவங்களாம் சாப்பிட முடியாதனால இன்னும் கொஞ்சம் கொடுத்து போயிடலாம்.
எனர்ஜி இல்லை. வாத்துக்கோழி ஆயிடுச்சு. வாத்துக்கோழி இல்லை, போடா கோழி.
இந்த கழட்டுண்ணா கையில் கையில் கழட்டு
இன்னொன்று வாங்கிக்கிறேன்.
கேட்டு கொடு.
இங்கே.
உள்ள தள்ளிட்டு கொஞ்சம் வெயிட் குறைச்சிடலாம்.
சிப்ஸு, ஊறுகாய் ப்ளஸ் கொஞ்சம் சாப்பாடு.
இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு யாருக்காவது அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். மலையில் உட்காந்துட்டு அஞ்சாவது மலையில்
ம் அதுவும் பார்த்தீங்கன்னா நடு காட்டுக்குள்ள அப்படி உட்காந்துட்டு சாப்பிட்ற பாக்கியம் யாருக்கும் அவ்வளோக்கா கிடைக்காது.
யாருக்காவது அனுபவம் இருக்கா?
கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. திருப்பதிக்கு ஒரு நிமிஷம். என் வட்டால சோறு காலியாச்சு. திரும்ப நான் ரோடு போட போறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அம்புட்டு பசி, மலையில ஏறணும்ல, அதனால
அவங்களுக்கு பசிக்குது, பட் எனக்கு அதில் ஒரு பாரம் குறைஞ்சது. ஏன்னா ஒன்றரை கிலோ சாப்பாடு அதில் இருக்குது. இப்போ ஒரு அரை கிலோ குறைஞ்சிரும்.
உங்க
பின்னாடி ஜீப் சத்தம் கேட்குது, ஜீப் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நாங்கள் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம். ம் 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 நாளைக்கு வருவேன். எப்படி அப்படி?
இப்போதான் டீம் போகுது மேலே.
மேல உட்காந்து போறாங்க வேற.
ஏன்னா இருபது பேர்த்த சேர்த்துட்டு போறோம்.
ஆ காசு
உச்சங்க அள்ளி போட்டு போறான் பாரு.
செந்திலண்ணா ஜர்க்கின்னு பெச்சில் ரெடியாக வச்சுக்க,
ஆமாம், நம்மளுக்கு இடம் கிடைக்காதுண்ணா.
ஸ்கூலில் போய் படுத்துக்குவானுங்க.
அதான் யோசிக்கிறேன்னா என்ன பண்ணுறதுன்னு.
எனக்கு அந்த குடிசையில ஓ, இது டர்னிங்கா?
ஊத்துறா தண்ணி இல்லைன்னா
இல்லை கொஞ்சம் லைட்டாக வைக்கிறேன். இல்லை இல்லை கொஞ்சம் லைட்டாக.
இருக்காது இருக்காது வேஸ்ட்.
ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நடு மலைக்கு வந்துட்டோம். வந்து ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு அடியில தான் வந்து நாங்கள் படுக்க போகிறோங்க. எல்லாரும் வந்து பெட்ஷீட் பாயை விரிச்சிட்டு படுத்து தூங்க போகிறோம். இன்னைக்கு காலைல வந்து சந்திக்கலாம்.
Good night.
Bye bye, good night, good night. அண்ணா மாமா எங்க எடுங்க. இதோ மலைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா வீட்லேருந்தே கீழே காஃபி கொண்டு வந்துட்டோம். ஸோ காஃபி நல்லா சூடாக குடிச்சிட்டு தெம்பா தூங்க.
எங்களை சுற்றி இருக்கிற இடத்த கொஞ்சம் பார்க்குறீங்களா எல்லாரும்? இங்கே பாருங்க
முளைச்சிக்க ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் கப்பு அரிசி கூட குடிச்சிக்கலாம் கழுவி போட்டு.
பேபி, இங்கே பாரு. செந்திலண்ணா என்ன பண்ணிக்கிறீங்க?
ஹாய்.
காபி குடிச்சிட்டு இருக்கிறோம் நடுமலையில. ஆனா என்ன குளிருது.
எப்படின்னா அப்படி தானா தின்னு வீணா போற? கரெக்டாக உனக்கு அளவா ஒரு கப் கொண்டாந்துருக்கிறீங்க. இங்கே பாருங்க நம்மளை சுற்றி எப்படி இருக்குன்னு இடம்.
பாத்துக்கோங்க பாருங்க.
பைரவர்கள் நிறைய வந்துட்டாங்க.
உங்க பாதையோட
வந்து சண்டை போடாம இருந்தா சரி.
ஏ கீழே பள்ள மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துடா.
காஃபி குடிச்சு கொடு.
ஆளு குடிச்சு
வாவ், அங்கே பாரு, நம்ம மேலே டாப்ல இருந்து பார்த்தா எப்படி தெரியுது. ஏதோ படுத்தா எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட மேலே அப்படியே செட் அடித்து படுத்துருந்துருக்கலாம். அது இல்லாமல் பண்ணிட்டோம். சரி ஓகே, இது வந்து இந்த மலையில் வந்து எல்லோரும் தங்கிட்டு போகிறதுக்கு செட் அடித்து வச்சுருக்காங்க. நம்ம தார்பாய் கொண்டு தான் அடித்து நம்மளும் படுத்துருந்துருக்கலாம். ஸோ இப்போ நம்ம எதுவும் கொண்டு வரல. ஸோ இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி
ஆனால் சூப்பராக இருக்குதுண்ணா.
நம்ம படுத்துட்ருக்கோம்.
ஆனால் வேற லெவலில் சுற்றுதுண்ணா இது.
செந்திலண்ணா,
இது பாராட்டி ஆகணும். இது
தீபு
என்னண்ணா உங்ககிட்ட இருக்கிற மட்டும் தார்பாய் இல்லை?
நம்மளுக்கு தரையே தார்ப்பை தான் சரியா?
படுத்துக்க வேண்டியதுதான்.
எப்படி லைனாக படுத்துக்கலாமா?
ம்.
இங்கே பார்த்தீங்களா எங்களுடைய டெம்பரவரியான கொட்டாயி. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? திடீர்னு மழை வேறு பெஞ்சிருச்சு. செந்தில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன மேலே தார்பாய் இது வரைக்கும் போத்திட்டோம், மீதி நீ தார்பாய் இல்லை,
அந்த சிவபெருமான்
தகரம் ஒன்று கிடந்துச்சு இல்லடா.
தகரமெல்லாம் இல்லை.
அது இருந்தது. அப்புறம்
நாங்கள் மலைக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாலு மலைக்கு அப்புறம் ஒரு டென்ட் அடிச்சிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம நைட் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலைல கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். இதோ இந்த இடத்துல தான் களத்தில் தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் லைனாக படுத்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த கடவுளுக்கே பொறுக்கலைங்க. திடீர்னு என்னாச்சுன்னா இடி மின்னலோட மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் பக்கத்துலேயே கல் கிடந்துச்சிங்களா, அதில் நெருப்பு மூட்டி நாங்களும் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பக்கம் என்னென்னா பயங்கர சலுப்புங்க, கீழேருந்து ஏறி வந்ததுக்கு பயங்கர சலுப்பாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னென்னா தூங்க முடியல. ஏன்னா வெளியே மழையும் வேற சுட்டு சுட்டு சுட்டுன்னு மழையும் வேற பேஞ்சிட்டு இருக்குது. ஸோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நாங்கள் அன்னைக்கு இப்போ நைட்டே வந்து கடந்தோம். எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு, ஒரு நாள் இரவு வந்து கடக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரியும் புரிஞ்சிச்சு. ஏன்னா எத்தனையோ அடிப்படை வசதி இல்லாமல் மலைவாழ் மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்களோட சூழ்நிலை எங்களுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சுங்க. அப்போ தான் ரியலைஸ் பண்ண நானும். அப்புறம் இருக்க இருக்க பார்த்திங்கன்னா மழையும் வந்து ஹெவியாக பிடிச்சிருச்சு. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க, அதாவது பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஷிஃப்ட்டு போட்ட மாதிரி ஆளுக்கு ஒரு ஆள் எழுந்திரிச்சு அடுப்பு மூட்டி நெருப்பு மூட்டிகிட்டே இருந்தோம். அன்னைக்கு அந்த நெருப்பு இல்லைன்னா அவ்வளோதான், நாங்கள் முடிஞ்சோம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த இருட்லையும் பார்த்திங்கன்னா எல்லோரும் கம்முன்னு படுத்து தூங்கிட்டோம்.
பிரச்சனை இல்லைங்களா?
சூப்பராக இருக்குதுல்ல பார்க்கறதுக்கு. இந்த மூஞ்சி பாவம் வச்சுக்கிடா.
அதே வாயை அப்படி வச்சுட்டு நல்லா அப்படியே ஒரிஜினாலிட்டி எடுத்து கொடுக்குது வேற இந்த கேமரால. இரு இரு.
அண்ணன் போய் வேறு பைப்பை திருவிட்டு இருக்கிறாரு.
இருக்குடா.
காப்பி தர்றாங்களா வர சொல்றாங்க.
This is the Brahmastram.
இவ்வளோதான் இருக்குது.
லாஸ்ட் குச்சி.
அக்கா காப்பி குடிங்க அக்கா.
டேய்
வேற மண்டையிலே சுட்டு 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 சுட்டுறீங்க பாரு.
இங்க வேறு கீழே அமைதியாக ஒரு டென்ட் போட்டு வச்சிருக்காங்க. சரி அங்கே போய் உட்காந்து.
ஆ?
விவசாயம் பண்றாயா?
கேட்டாக்க இவர் தோட்டத்துல களை பீக்குது, என் கலப்பி எப்படின்னு தெரியும்.
மனசாட்சியெல்லாம் எடுத்து உள்ள வச்சு அடிச்சாச்சு. ஒரு பக்கம் எரிச்சு வச்சுச்சு, மீதி ஒரு பக்கம் டீ மட்டும் வச்சிருக்கோங்க.
இங்க மேலே தூக்காம இருக்கிறதுக்கு கம்பி ஓட்டு நல்லா முறுக்கா ஒயர் பாக்ஸ் பண்ணி.
நீ நவுத்தி விடுற குச்சிய சீக்கிரம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடு மலையில தான் இருக்கிறோங்க. நைட் நாங்கள் விடிய விடிய தங்கியிருந்த இடம் இதுதான். அதை காட்டுற பாருங்க. இந்த மேலே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா இந்த கவரு, கவர் கீழே நாங்கள் எல்லாம் தோ இப்படிதான் எல்லாரும் விடிய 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 இப்படியே தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா படுக்கிறது கூட இடம் இல்லை. விடிய விடிய பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம்.
அப்ப யாரும் உன்னை ஓசாதான் கேட்பாங்க.
ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு விடிஞ்சிருச்சு. இந்த எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு மலை.
அந்த போர்டை கொண்டு காமிப்போம்.
ஸோ அந்த மலையில தான் ஏற போகிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குது. ஸோ ம மலையிலேருந்து ஏற முடியாது.
எனக்கு வேற வந்துட்டே இருக்குது.
ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு மலையில ஏறலான்ட்டு இருக்கிறோம்.
அவ்வளவுதான், வெக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல.
இங்க வேற அதுக்கு வேற ஒழுகுது. இங்க வேற.
இல்லை யாராவது குளிக்காம.
மழை பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு பிடிச்ச மழை லைட்டாக தான் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா காலைல ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து நல்லாவே மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு எங்களுக்கு அந்த நெருப்பு இல்லை அப்படின்னா நாங்கள்லாம் காலி தாங்க, ஏன்னா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நடு காட்டுக்குள்ளே நடு மலையில், ஏன்னா மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்ருக்கு, ஒதுங்குறது கூட இடம் இல்லை. யோசிச்சு பாருங்கள் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த அடுப்புலையே தான் எல்லோரும் சுற்றி உட்காந்துருந்தோம். அப்புறம் அப்பப்போ மாதிரி தண்ணியெலாம் வடிஞ்சுன்னா தண்ணியை கீழே எடுத்து விட்டு குளிர் காஞ்சிட்டே உட்காந்துருந்தோம். சரி, நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா காலைல ஆறு மணிக்கு நேரமாக எழுந்திரிச்சு மலை ஏறலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மழை பிடிச்சனால எங்களோட பிளான் எல்லாம் சொதப்பி வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா இருந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு திரும்ப மலை ஏறதான் பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் மரங்க. ஒவ்வொரு சீத்தாப்பழமும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கும் போது அவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மலை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், ஸோ நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ மேகமூட்டம் பார்த்தீங்களா எப்படி மிஸ்ட்டு நிறைய இருக்குன்னு பாருங்கள். இது இப்போ பார்க்க பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகமாக வந்துருச்சு. அந்த மேகம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை கிராஸ் பண்ணி போகிறது அவ்வளோ தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேக் பண்ண ஆரம்பிச்சிடும். சரி உட்காந்தா உட்காந்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த வீடியோ லென்த்தாக போகிறனால இன்னொரு பார்ட்டில் வந்து அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன். நம்ம வீடியோ வந்து கடைசி வரையும் பார்த்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.